யாழ்ப்பாண ராச்சியத்தின் தலைநகர் Nallur. நல்லூரின் நடுநாயகமாக அமைந்திருக்கிறது Nallur முருகன் பெருங்கோயில். தற்போது அமைந்துள்ள Nallur முருகன் ஆலயம் பிற்காலத்தில் அமைக்கப்பட்டதாகவே கருதப்படுவது ஆயினும் இந்த ஆலயத்தில் ஒரு வரலாறே அமைந்துள்ளது என்று மக்களால் கருதப்படுகிறது. யாழ்ப்பாண அரசரால் கட்டப்பட்ட கோயிலாகவே இது இன்றைக்கும் கருதப்படுகிறது. முத்திரைச்சந்தையில் யாழ்ப்பாண அரசின் கடைசி மன்னன் சங்கிலியனுக்கு பெரியதோர் சிலை பிற்காலத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஜமுனா ஏரி யாழ் பருத்துறை நெடுஞ்சாலையிலிருந்து கிழக்கே சிறிது தொலைவில் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகிறது.
ஜமுனாரை பொறுத்தவரையிலே அதனுடைய கட்டிடக்கலை மரபும் அந்த பாணியும் அது உண்மையிலே ஒரு அரச குடும்பத்தவர்கள் நீராடுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு தொகுதி என்பதை நாங்கள் அடையாளம் கண்டுகொள்ளலாம். பொல்லன்ரோயிலே அந்த அனுராதபுர கால பகுதியிலே காணப்படுவது போல மிக முக்கியமாக பராக்கிரமபாகுடைய ஆட்சி காலத்திலே, விஜயபாகுடைய ஆட்சி காலத்திலே ஏற்படுத்தப்பட்ட நீர் தடாகங்கள் போல ஒற்றுமை உடையவையாக அவை அமைந்திருக்கின்றன.
ஜமுனா ஏரிக்கும் இந்த மந்திரிமனைக்கும் இடையில் சுரங்க வழிப்பாதை இருந்ததாக நம்பப்படுகிறது. இந்த மந்திரிமனை யாழ்ப்பாணத்தரசர் காலத்தில் மந்திரிமனையாகவே பாவிக்கப்பட்டு பிற்காலத்தில் காலகாலமாக புதுப்பிக்கப்பட்டு வந்துள்ளது என்பதும் மக்களின் நம்பிக்கை.
வாசலும் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்டிடங்கள் யாழ்ப்பாண ராஜ்யத்தோடு தொடர்பட்டவை என்று தற்போது கூற முடியாது. இதனுடைய இவற்றினுடைய கட்டிட அமைப்பு இதெல்லாம் ஒல்லாந்தர் காலத்தினுடைய பிற்பகுதியிலே ஏற்படுத்தப்பட்ட கட்டிடங்களாகவே அடையாளப்படுத்தப்படுகின்றன.
சட்டநாதர் கோயில், வெயிலுகந்த பிள்ளையார் கோயில், வீரமாகாளியம்மன் கோயில், கைலாசநாத சுவாமி கோயில் என்பன Nallur ராசதானியின் நாட்டிசை கோயில்களாகும். முத்திரைச்சந்திக்கு அருகில் பழைய Nallur முருகன் கோயில் இருந்த இடத்தில் தற்போது தேவாலயம் இருக்கிறது. இதனுள் கோயில் மூலஸ்தான அஸ்திவாரத்தையும் காண முடிகிறது.
இங்கு வந்த கிறிஸ்தவ அமைப்புகள் கூட மதமாற்ற முயற்சிகளில் ஈடுபட்டு எங்களுடைய பெரும்பாலான ஞாபக இடங்களை தங்களுடையதாக மாற்றி தங்களுடைய அடையாளத்தை மேம்படுத்துகின்ற பொழுது எங்களுடைய தெளிவான அடையாளங்கள் பலவும் மறக்கப்பட்டு விட்டனவாக இருக்கின்றன. பூதவரா கோயிலில் அது அந்த சிறுதெய்வ வழிபாடோடு அந்த யாழ்ப்பாண ராஜ்யத்தோடு எந்த அளவு தொடர்பானது என்று சொல்வதற்கான ஆதாரங்கள் எங்களிடமில்லை. ஆனால் இந்த கட்டிடங்கள் இந்த பின்ன இந்த நிலத்துக்கு கீழே கிடக்கின்ற த வைத்துக்கொண்டு இங்கு ஒரு ஒரு பெரிய ஒரு அரச அமைப்பு, ஏன்னா நம்ம சாதாரண ஆட்களால் இவ்வாறான பெரிய கட்டிடங்களை கட்டியிருக்க முடியாது. நீங்கள் யாழ்ப்பாண ராஜ்யத்தை பற்றிய தெளிவான அரச ஆதரவு அல்லது அகழ்வாய்வுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாத இடத்து இவற்றினுடைய அகழ்வு ஆய்வுகளை தொடங்குவது மிகவும் கஷ்டமான விஷயமாகும்.